Back to my channel. So நம்ம பார்த்தீங்கன்னா Madras High Court recruitment. So Madras High Court recruitment board மூலியமாக நமக்கு இயர்லி NOTIFICATION அப்படின்னு வந்து ரிலீஸ் பண்ணிட்டே வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அந்த வகையில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நிறைய மாவட்டங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டென்த் லெவல் போஸ்ட்டுக்கு வேகன்சிஸ் வந்து கம்மியாக இருந்தது. அதே மாதிரி எயித்து லெவல் போஸ்ட்டும் வந்து கம்மியாக இருந்து NOTIFICATION ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. டென்த் லெவல் போஸ்ட்டு ஃபுல்லாகவே வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ எக்ஸாக்டாக சொல்ல போனால் xerox operator, examiner, junior bailiff, senior பைலிஃப்னு சொல்லிட்டு டென்த் லெவல் போஸ்ட்டுக்கு ரிட்டன் எக்ஸாமினேஷன், இன்டர்வியூன்ற பேஸ் பண்ணி எக்ஸாமினேஷன் கால்ஃபர் பண்ணி வந்து வேகன்சிஸை ஃபில்அப் பண்ணிட்டாங்க. ஆஃப்டர் வந்து நமக்கு செகண்ட் லிஸ்ட் வருமா, வெயிட்டிங் லிஸ்ட் வருமான்னு நிறைய பேர் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்டே இருந்தீங்க. ஜாயின் பண்ணியே இந்த ஒன் இயர் கால்குலேஷனில் தான் வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் உள்ளவங்களை கூப்பிடுவாங்க. ஸோ ஆஃப்டர் இந்த ஒன் இயர் கம்ப்ளீஷனுக்கு பிறகு யாரையும் வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கவங்கள கூப்பிட மாட்டாங்க. அதுக்கப்புறம் ஃப்ரெஷ் NOTIFICATION தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு வருஷமுமே வந்து சீனியாரிட்டி லிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்லேயும் விடுவாங்க. ஸோ அது எக்ஸாக்டாக நீதிமன்றத்துலேயும் இந்த துறையினுடைய சீனியாரிட்டி லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க, மாவட்ட வாரியாக ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது நம்ம அரியலூர் மாவட்டத்துக்கான சீனியாரிட்டி லிஸ்ட் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த சீனியாரிட்டி லிஸ்ட்டுக்கும் நம்ம கம்மிங் ரெக்ரூட்மெண்ட் வருமா வராதான்ற ஒரு ஒரு கன்க்ளூஷனுக்கு வரணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ வந்து மேக் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ TNPSC விட தேர்வு அப்படின்றது வந்து எளிமையான முறையில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நீதிமன்ற ஆட்சேர்ப்பு பிரிவு மூலியமாக நடத்துகிற தேர்வு தான். கொஞ்சம் டிலே ஆனாலும் நேர்மையான முறையில் மாணவர்கள் வந்து வேலைவாய்ப்புக்கு போகிற ஒரு துறை அப்படின்னு பார்த்திங்கன்னா நீதித்துறை தான். ஸோ அந்த வகையில் இந்த NOTIFICATION நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரத்துக்கான வாய்ப்புகள் அப்படின்றது நிறையவே இருக்குது. ஸோ எதனால் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி தான் சீனியாரிட்டி லிஸ்ட் அப்படின்றத அனைத்து மாவட்ட நீதிமன்றங்கள்லையும் ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது நமக்கு எக்ஸாக்டாக எந்தெந்த போஸ்ட்டில் இவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இது வந்து ஒரு மாவட்டம், ஸோ அரியலூர் மாவட்டத்துக்கான சீனியாரிட்டி லிஸ்ட் தான் நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ அதில் எவ்வளோ எவ்வளோ வேக்கன்ட் இருக்குது அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். XEROX மிஷின் ஆப்ரேட்டர்னு சொல்லிட்டு இந்த போஸ்ட் வந்து இருக்குது. ஸோ இந்த போஸ்ட்டுக்கான வேகன்சி அப்படின்றது பார்த்திங்கன்னா ஒரு வேகன்சிஸ் இருக்குது. ஸோ இவங்க இந்த வேகன்சிஸை எடுக்கலை அப்படின்னா இந்த அன்ஃபீல்டு வேகன்சியோ வேகன்சி இருக்குன்றதையோ காட்ட மாட்டாங்க. ஸோ இந்த போஸ்டிங்கை நாங்கள் க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்றதை பாருங்கள். XEROX மிஷின் ஆப்ரேட்டர் அத்தாடக் ரூல்ஸ்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அதாக் ரூல்ஸ் அப்படின்னா அந்த என்னென்ன ஜுடிஷியரியில் வந்து என்னென்ன ரூல்ஸில் வந்து நமக்கு ரெக்ரூட் பண்ணுறோம் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ TNPSCனா TNPSC மூலியமாக டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது வந்து வேகன்சிஸ் வந்து இருக்குது. XEROX மிஷின் ஆப்ரேட்டர் டோட்டல் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதனுடைய வேகன்சிஸ் ஒர்க்கிங் ஸ்ட்ரென்த்து ஏழு. இதில் வந்து இப்போ ஒர்க் பண்ணுற கே ஸ்டூட இது கேண்டிடேட் வந்து பார்த்திங்கன்னா ஏழு பேர் ஒர்க் பண்ணுறாங்க. ஒரே ஒரு வேகன்சிஸ் இருக்குது. எட்டு வேகன்சிஸில் ஒரு ஒருத்தர் ஒரு வேகன்சிஸ் மட்டும் அன்ஃபில்டாக இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ கிரிமினல் யூனிட்டில் ஒரு வேகன்சிஸ் இருக்குன்றத இந்த அன்ஃபில்டு வேகன்சிஸில் வந்து காட்டியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்க்கலாம்.
ஸோ அடுத்த போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா office assistant copyist attender. So இது வந்து நமக்கு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் NOTIFICATION விட்டு இப்போ வந்து ப்ராசஸ் போயிட்டே இருக்குது ஒரு ஒரு மாவட்டத்துக்கும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு மாவட்டத்திலேயே, ஸோ அரியலூர் மாவட்டத்தில் மட்டும் கிட்டத்தட்ட வந்து இருபத்தி ஆறு வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த வேக்கன்சிஸை இந்த ரெக்ரூட்மெண்ட்டில், ஸோ இப்போ NOTIFICATION விட்டு எடுக்கிறாங்கள, அதில் ஃபில்லப் பண்ணுறாங்களா என்னன்றது நமக்கு தெரியல. ஸோ அடண்டம் வேக்கன்சிஸ் கொடுத்தாங்க அப்படின்னா நிறைய மாரி பார்டரில் உள்ள மார்க் வச்சுருக்க ஸ்டூடெண்ட்டுக்கே இந்த வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். ஸோ அதனால் கூட காலதாமதம் ஆகுதோ அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷனும் நமக்கு கிடச்சிது. ஸோ அது பண்ணுறாங்களான்றது நமக்கு முடிஞ்ச பிறகு தான் வந்து தெரியும். ஏன்னா ஒரு ஒரு NOTIFICATION விடுறாங்கன்னா இவ்வளோ வேகன்சி நாங்கள் ஃபில்லப் பண்ணுறோன்னு சொல்லிட்டு தான் கவர்மெண்ட்டில் வந்து பர்மிஷன் வாங்கியிருப்பாங்க. ஸோ அந்த ட்ரெஸரி இதில் வந்து ப பர்மிஷன் வாங்கியிருப்பாங்க அந்த செக்ஷனில். ஸோ ஆஃப்டர் வந்து இந்த NOTIFICATION பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ வேகன்சிஸ் ஃபில்லப் பண்ணுறோம், இவ்வளோ பட்ஜெட்ன்றது அந்த ஒரு ஒரு நோட்டிஃபிகேஷனே வந்து இருக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மசால்ஜி, இந்த நைட் வாட்ச்மேன் பொறுத்தளவுக்கு இருபத்தி ஆறு வேகன்சிஸ் வந்து இருக்குது அப்படின்றத இந்த அன்ஃபில்டு வேகன்சிஸில் வந்து காலிடங்களாக இருக்குது அப்படின்றது தெரிய வந்திருக்கு. ஸோ இந்த வேகன்சிஸை இந்த ரெக்ரூட்மெண்ட்டில் ஆட் பண்ணாங்கன்னா நிறைய பேருக்கு வாய்ப்பு வந்து கிடைக்கும். ஸோ நம்மளும் வந்து என்ன பண்ணுறாங்கன்றதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், காப்பி அசிஸ்டன்ட் ரெண்டுமே சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறு வேகன்சிஸ் அப்படின்றது இருக்குது. ஸோ அடுத்தது பார்க்கலாம். ஸோ அடுத்தது watchman, cleanliness worker, masalchi, night watchman. So இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு வேகன்சிஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஒரு ஒரு மாவட்டத்துக்கும். ஸோ இது வந்து இண்டிவிஜுவலாக ஒரே ஒரு மாவட்டத்துக்கு மட்டுமே இவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மட்டும் இருபத்தி ஆறு வேகன்சிஸ் இருக்குது. மசால்ஜி, நைட் வாட்ச்மேன், அப்புறம் வந்து க்ளீன்னஸ் ஒர்க்கர், இந்த போஸ்ட் பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு வேகன்சிஸ் இருக்குது. ஸோ இது அரியலூர் மாவட்டத்துக்கு மட்டும் இவ்வளோ வேகன்சிஸ் வந்து இருக்குது அப்படின்றத ஷேர் பண்ணியிருக்கேன். அடுத்த போஸ்ட்டு பார்க்கலாம். அடுத்த போஸ்ட் வந்து computer operator. So computer operator post வந்து பார்த்திங்கன்னா இதுவும் வந்து அதாக் ரூல்ஸ்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் டோட்டல் வந்து ஆறு வே ஆறு சீட் இருக்குது. இதில் ஆறுமே வேகன்சியாக இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த வர ரெக்ரூட்மெண்ட்டில் இந்த ஆறு வேகன்சிஸும் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது டென்த்து லெவல் போஸ்ட்டில். ஸோ கண்டிப்பாக இந்த கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் போஸ்ட்டு எல்லா ஊருக்குமே வந்து நோட்டிஃபிகேஷனாக வரதுக்கான வாய்ப்புகள்ன்றது நிறையா இருக்குது. தொடர்ந்து வந்து நீங்கள் இந்த எக்ஸாமினேஷன் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க ஹோல்ட் ஆன் ஆகாமல் படிங்க. TNPSC விட இந்த நீதிமன்றத்தினுடைய தேர்வுகள் வந்து ரொம்ப எளிமையான முறையில் இருக்கும். ஸோ இதற்கு வந்து நம்ம தொடர்ந்து எல்லா வருஷமுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்தே கைடன்ஸ்ன்றதை கொடுத்துட்ருக்கோம். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுற கேண்டிடேட்ஸ்க்கு தெரியும் என்ன அப்டேட் இருக்கோ அதை நம்ம வந்து உடனுக்குடன் ஷேர் பண்ணுவோம் அப்படின்றது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணணுன்றது தான் உங்களுக்கு இந்த வீடியோ. மாவட்ட வாரியாக தொடர்ந்து எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது, இந்த வருஷத்தில் எவ் காலிடங்களுக்கான அறிவிப்புகள் எப்படி வரும், ஸோ கொஷின் பேட்டர்ன் என்னன்றதெல்லாம் தொடர்ந்து நம்ம சேனலே அப்டேட் பண்ணுறேன். தொடர்ந்து சேனலை பண் ஃபாலோ பண்ணுங்கள். TNPSC படிக்கிற மாணவர்கள் தொடர்ந்து இந்த எக்ஸாமினேஷனுக்கும் படிங்க. கண்டிப்பாக உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டின்றது நீதித்துறையில் வந்து இருக்குது. தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.